Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam serial வந்து நல்லா போயிட்டுருக்குது. திடீர்னு வந்து நமக்கே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, serial சீக்கிரமாகவே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ எதனால அப்படிங்கிறது தெரில. ஒரு சைடு வந்து ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க, சேரன் அனு அப்படிங்கிறப்ப இந்த சைடு வந்து இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதனால தான் வந்து serial முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ சீக்கிரமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக முடிஞ்சிடும். அவங்க ரெண்டு பேரையும், அதாவது கலையரசியும் ராஜியும் வந்து கொஞ்சம் வந்து அவங்களோட கேரக்டரை நல்லதாக்கிட்டு முடித்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து முடித்தா வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எந்த ஒரு காரணம் அப்படிங்கிறனால தெரிலப்பா. இது ரெண்டு பேரும் இந்த serial முடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரில. ஒரு வேளை வந்து டைரக்ஷன் டீமுக்கோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கோ வந்து ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால கூட வந்து serial முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஏதாவது வந்து நமக்கும் அப்டேட் தருவாங்க. இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தாங்கன்னா வந்து அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் வந்து இப்போ தான் நல்லா போயிட்டுருக்குது, அந்த டைமில் முடிக்கிறது நல்லா இருக்காது அப்படிங்கிற தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Pani Vizhum Malar Vanam serial பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ முடிக்கிறது சரியா, நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.